அன்னாபிஷேகம் என்பது சிவபெருமானுக்கு செய்யப்படும் 64 வகையான அபிஷேகங்களில் மிகவும் சிறப்பானதும் மற்றும் தனித்துவமான அபிஷேகம். இதில் சமைக்கப்பட்ட சுத்தமான அன்னத்தை சிவலிங்க திருமேனி முழுவதையும் அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். இது எப்போ நடைபெறும் அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகமானது நடைபெறும். அன்னைக்கு முதன் முதல்ல நெல் கதிரிலிருந்து நெல்மணியை எடுத்து சிவபெருமான் மக்களுக்கு தந்த நாள் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வர்றதுனால அவருடைய முழு ஆற்றலையும் பூமி மீது செலுத்துது. அதே நேரத்தில் நீர்ச்சத்து அதிகம் உள்ள அன்னமானது சந்திரனின் குளிர்ந்த சக்தியை முழுமையாக உள்வாங்குது. அன்னாபிஷேகம் நடைபெறும் போது சிவபெருமான் சத்ரு சம்ஹாரம் பண்ணுறாரு அப்படின்னா தீமைகளை அழிக்கிறார். அன்னாபிஷேகத்தை காணும் பக்தர்களுக்கு பஞ்சம் நீங்கும். அந்த ஆண்டு முழுவதும் உணவுக்கு பற்றாக்குறை இருக்காது. உடலில் உள்ள வியாதிகளும் பிணிகளும் நீங்கும். ஆயுள் விருத்தி கிடைக்கும். சிவபெருமானின் பூரண ஆசியை பெறுவதனால முக்திக்கு வழி கிடைக்கும். அன்னமும் செல்வமும் பெருகும். எப்படி அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான அன்னம், காய்கறிகள், கனிவகைகளை கொண்டு லிங்கத்தின் மீது முழுவதும் சாத்தி அலங்காரம் பண்ணுவாங்க. லிங்கத்தின் அடிப்பகுதியில் நீர் வெளியேறும் பாகம் வரைக்கும் அன்னத்தால் மூடி அலங்கரிப்பாங்க. இந்த நேரத்தில் சிவபெருமான் அண்ட சராசரங்களையும் அன்னமய கோலமாக ஏற்று அருள் பாலிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. அன்னம் என்பது சக்தி மற்றும் சந்திரன் அம்சம்ன்றனால சந்திர கலையான அமிர்தமே அன்னமாகிறது. அபிஷேகம் பண்ணி முடித்தோன்னே அந்த அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. மேலும் அந்த அன்னத்தில் ஒரு பகுதி கோவிலுக்கு அருகில் உள்ள நீர்நிலை இருந்தால் அந்த நீர்நிலைகளிலையும் பசுக்களுக்கும் தானமாக வழங்கப்படுது. இது எதை குறிக்குது அப்படின்னா, உலக உயிர்கள் அனைத்தும் பசிப்பின் நீங்கி ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்துது. அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்யப்படுகிற முக்கியமான அபிஷேகமாகும். அதை தவறாமல் கண்டு சிவபெருமானின் பரிபூர்ண ஆசியையும் அருளையும் பெற எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திப்போம்.